ராயவரம் ஏழு, ஆதனூர் ஆறு.
புதுப்பட்டி துலாவூர் வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
போனஸ்.
காலையில் முதல் போட்டியாக புதுப்பட்டி துலாவூர் ரெடியானே வாங்கனே, மேட்ச் முடிஞ்சிருச்சு வாங்க.
அஞ்சு, ராயவரம் ஆறு.
காலையில் முதல் போட்டியாக துலாவூர் புதுப்பட்டி.
இருபத்தாறினுடைய நாயகன் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே கபடி வீரர்களுக்கு கை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்து இதோ வருகை இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்ல காட்சியினை புகைப்பட தோழர் ஜீவானந்தன் அவர்களையும் நெஞ்சு அண்ணனுக்கு மரியாதைக்குரிய நமது
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
போட்டியாக புதுப்பட்டி துலாவூர் ரெடியானே வாங்கனே, மேட்ச் முடிஞ்சிருச்சு வாங்க.
ராயவரம் ஆறு.
காலையில் முதல் போட்டியாக துலாவூர் புதுப்பட்டி.
இருபத்தாறினுடைய நாயகன் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே கபடி வீரர்களுக்கு கை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்து இதோ வருகை இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்ல காட்சியினை புகைப்பட தோழர் ஜீவானந்தன் அவர்களையும் நெஞ்சு அண்ணனுக்கு மரியாதைக்குரிய நமது கபடி கழகத்தினுடைய பெருந்தலைவரும் திருமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் திருமயத்தினுடைய சட்டப்பேரவை உறுப்பினருமான எங்களது பாசமிகு அண்ணன் வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய நாயகன் திருமயம் மக்களின் சார்பில் கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே இதோ வலம் வந்து கொண்டிருக்கிறார் நமது அண்ணன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவராக, திருமயத்தின் மண்ணின் மைந்தராக, மனிதர்குல மாணிக்கமாக உங்களிடத்திலே தெரிவித்து இளைஞர்களுடைய அவருக்கு பொன்னாடை அணிவித்து கபடி கழகத்தினுடைய பெருந்தலைவர் மாண்புமிகு பி கே வைரமுத்து பி அவர்கள் இதோ வருகை தந்து ஆட்டத்தினை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புங்கள். நமக்கு கபடியினுடைய தந்தையாக, திருமயத்திலே கபடியினுடைய தந்தையாக சுமார் எங்களுக்கு விவரம் தெரிந்து ஹலோ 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 நீங்கள் ஆவலுடன் திருமய மக்களின் சார்பில் கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே இதோ பலம் வந்து கொண்டிருக்கிறார் நமது அண்ணன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவராக, திருமயத்தின் மண்ணின் மைந்தராக, மனிதர்குல மாணிக்கமாக.
மூன்றாவது கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய பழையாத்தங்குடி, அவர் எதிர்த்த வேண்டிய மாங்குடி மணிப்புரா. நான்காவது கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய திருமயம் இந்திர முனீஸ்வரர், அவர் எதிர்த்து ஆட வேண்டிய ராயாவரம். அருள்.
சேர்ந்து காவல்துறையினர் வழங்குகிறார். அவரை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
டைம் கொரட்டி பழையாத்தங்குடி விழாவை சிறப்பிக்க வருகின்ற பத்திரிகையாளர்கள் அனைத்து ஊடகங்களுக்கும் எங்களுடைய விழாக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை. அந்த ஸ்கோர் போர்டு உள்ள இடத்துல யாரும் தயவு செய்து இதுல போட்டுங்க, சென்டர்ல போட்டுங்க, ஆளுங்க மறைக்காதீங்க.
அந்த முறை கடைசி மூன்று.
கடைசி மூன்று நிமிடம்.
பருவ வெற்றி புள்ளி ஆறு ஆறு. இரு அணிகளும் பருவ வெற்றி புள்ளி ஆறு ஆறு. ஒரு பரபரப்பான போட்டி. கடியாபட்டி ஏழு, கொரட்டி ஆறு. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கடியாபட்டி.
அற்புதமான ஆட்டம்.
கடியாபட்டி ஒன்பது, கொரட்டி ஏழு.
மரியாதைக்குரிய நமது கபடி கழகத்தினுடைய பெருந்தலைவரும் திருமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் திருமயத்தினுடைய வழிகாட்டியும் திருமயம் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக ஆயிரத்தி இருபத்தி ஆறினுடைய நாயகன் எங்களது பாசமிகு அண்ணன் பி கே வைரமுத்து வி அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை என்று சிறப்பித்தமைக்கு.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.